ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வந்து டுடே வந்து அயற்சொல் கையேடுல தமிழ் சொல்லுக்கு இணைய பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வந்து பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதுதான் வந்து பார்க்க போறோம். ஓகே, பார்க்கலாம். அர்ஜென்டாகனா சடுத்தமாக, அதாவது விரைவாக வந்து இங்க வந்து சடுத்தமாக தான் தமிழ்ல கொடுத்திருக்காங்க. ஆன்டி அத்தை நமக்கு தெரியும். ஆட்டோவில் அப்படின்னா தானியில். இப்போ வந்து ஆட்டோ வந்து நம்ம தானியங்கி வாகனம் தான் சொல்றோம், அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹார்ட் வீக்னா நெஞ்சக தளர்ச்சி. ரெஸ்ட் அப்படின்னா ஓய்வு. ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்னா நெஞ்சகத்திலவர். அட்வைஸ் அறிவுரை. தமாசாக வேடிக்கையாக, சீரியஸாக அப்படின்னா கடுமையாக. ஞானோதயம் அப்படின்னா அறிவு தெளிவு. பக்கெட்டுனா வாளி இல்லைன்னா தோண்டி, தோண்டியும் நமக்கு தமிழ்ல இருக்குது பக்கெட்டுக்கு. ஜலம்னா நீர். சுத்தமாகனா துப்புரவாக ஒப்படியாக. கிளீன் தூய்மை. கஷ்டமான கடுமையான. ஒர்க் வேலை. டர்ட்டி கிளாத் அப்படின்னா அழுக்கு துணி. பாத்திரங்களைனா ஏனங்களை, பாத்திரத்தை ஏனங்கள்னு சொல்றோம். நிறைய வேர்ட்ஸ் நமக்கு ஈஸியா தெரிஞ்ச மாதிரிதான் இருக்கு. ஒன்றரை மட்டும் தான் கொஞ்சம் தெரியாத மாதிரி இருக்கு. சோ அதை மட்டும் நல்லா பாத்துக்கோங்க. டல்லாகி அப்படின்னா தளர்ந்து சோர்ந்து. ஆஸ்பத்திரி மருத்துவமனை. அட்மிட் சேர்க்கை. நிர்பந்தம் அப்படின்னா கட்டாயம். டாக்டர் மருத்துவர். சீக்கிரம் விரைவு. கியூர் நலம். பரவாயில்லை தேவலாம். அங்கிள் மாமா. பரிதாபம் இரக்கம். டேடி மம்மியும் அப்பாவும் அம்மாவும், இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியான வேர்ட்ஸ் தான். இன்ஜெக்ஷன் ஊசி. டேப்லெட் மாத்திரை. மெடிக்கல் ஷாப் மருந்து கடை. ஹெல்பிங் டெண்டன்சி உதவும் மனப்பாங்கு. ஆன்டீன் ஹெல்த் அத்தையின் உடல்நலம். இம்ப்ரூவ் முன்னேற்றம். தேஜஸ் தெளிவு. தேகம் உடம்பு. சௌக்கியம் நலம். வியாதி நோய். பிரிகாஷன் முன்னெச்சரிக்கை. ஸ்மோக்கிங் புகைத்தல். ட்ரிங்கிங் மது அருந்துதல், சாரி ட்ரிங்கிங் சாப்பிடுதல் உண்ணுதல். டயபெட்டிக் பேஷண்ட்னா நீரிழிவு நோயாளி. ஸ்வீட்னா இனிப்பு. ஸ்டாப்னா நிறுத்து. அலர்ஜினா ஒவ்வாமை. பதார்த்தங்கள்னா பொருட்கள். அபிப்பிராயம்னா எண்ணம். முக்கியம்னா முகாமை. மாதிரினா போல. மிடில் கிளாஸ்னா நடுத்தர வகுப்பு. இன்ஜினியரிங்னா பொறியியல். நவீனனா புதுப்பாங்கு. ஆபாசம் இல்லாதனா அருவருப்பு இல்லாத. முக்கியமான பார்ட்டியில் முகமையான விருந்தில். அட்ராக்டிவ் கவர்ச்சி மிக்க. கேஸில் அப்படின்னா நேர்வில். பேங்க் ஆபீசர் அப்படின்னா வைப்பக அதிகாரி. ரீதியில்னா வகையில். மத்திய தர நடுத்தர. சொசைட்டியில் மக்களிடையில். அந்தஸ்து தகுதி. பங்களா வளமனை, பங்களா நமக்கு வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. வளமனை. போர்டிகோ முகமாடம். நிசப்தம் அமைதி. பார்ட்னர்ஷிப் பங்காளியுடன் படிக்கை. மாதிரி போல.
நெக்ஸ்ட் ரகசியம் அப்படின்னா கமுக்கம், சுய கட்டுப்பாடுனா தன்னடக்கம், ரெகுலராக வழக்கமாக, பார்ட்டி விருந்து, சிப் பண்ணுதல்னா உதடேந்துதல். நம்ம சிப் பண்றோம் சொல்றோம்ல, இப்ப வந்து தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் எதா அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. சிப் பண்ணுதல்னா உதடேந்துதல், எக்ஸசைஸ் உடற்பயிற்சி, சைவ சாப்பாடு, பயிருனா மரக்கறி உணவு, சந்தோஷமாக மகிழ்ச்சி, பிரபலம் செல்வாக்கு, பிரைவசி தனியம், நிச்சயம் உறுதி, தருணம் தக்க நேரம், சூனியம் வெறுமை, சுவாமி சந்தினா ஆண்டவன் கோவில், விரதம்னா நோன்பு, சாப்பிட்டார்னா இங்க வந்து தின்றார்னு கொடுத்திருக்காங்க தமிழ் சொல்ல, ஈசி சேரில்னா சாய்வு நாற்காலியில், ஸ்கிரிப்ட்னா கைப்படி, சுகம் இன்பம், கேமராமேன் படவ பணியாளர், டைரக்டர் இயக்குனர், ஜெயித்தல் வெல்லுதல், சாத்தியம்னா இயலும், வினோத பிராணினா புதுமை உயிரி, திருப்தி மனநிறைவு, சந்தோஷம் மகிழ்ச்சி, திகில் அச்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஜஸ்ட் ஈஸியான வேர்ட்ஸ் தான் இருக்கு. ஸோ ரிப்பீட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒன் டைம் மட்டும் நீங்க கேட்டுக்கிட்டா போதும். Thank you.